எப்படா அந்த மனுஷன் உட்காந்து யோசிச்சாரு. இது ஒரு பேரை யோசிக்கிறதுக்கே நாளை என் பிள்ளைக்கு பேர் வைக்க திணறிட்டேன். தமிழ்ல பேர் வைக்கணும், ஆள பேர் வைக்கணும். ஏன்னா எங்க மாமா பேர் அருணாச்சலம், அப்பதான் இறந்து போயிருக்காரு. தாய்மொழி முதல் எழுத்து தமிழ் எழுத்து ஆ வைக்கணும். அண்ணன் வேற வந்து எல்லார் கழுத்துலயும் ஆவை போட்டு விட்டாரு. சரி, ஆள பேர் வைப்போம்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அண்ணன்ட்ட போய் பேர் வைக்கிற பேர் கேட்கிற மாதிரி நான் உலக குடும்பம் எதுவும் கிடையாது. என்னப்பா பேரு பிள்ளை பிறந்ததுக்கு? வேங்கை மார்பன் வைன்ட்டாரு. வேங்கை மார்பனா? இவனை எப்படி கூப்பிடுவாங்க? மார்பன்னு கூப்பிடுவாங்களா, வேங்கைன்னு கூப்பிடுவாங்களா? சரிண்ணே அதே வச்சிடறேண்ணே அப்படின்ட்டு போயிட்டேன். அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாது, பார்த்துட்டு கண்டிப்பா திட்டுவாரு. வேங்கை மார்பன் கண்டிப்பா வச்ச கொன்று வந்துட்டாங்க வீட்டுல. வேங்கை மார்பெல்லாம் வைக்கக்கூடாது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளை அப்படின்னு. அப்ப பேர் தெரிஞ்சுக்கு குழம்பிருச்சு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து திருக்குறளை அகர முதல் எதிர்த்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றியே உலகம் போது பகவன் மாட்டிச்சு. டக்குன்னு மரத்தமிழ் மாமாக்கு அழைச்சி, மாமா பகவன் பேர் இருக்கு, இதுல அகவன் வச்சாதான் அர்த்தம் இருக்கான்னு கேட்டேன். மாப்பிள்ள பகவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவன், அகவன் அப்படின்னா உள்ளம் நிறைந்தவன், அகம்னா உள்ளம் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அருமை மாமா அப்படின்ட்டு அகவன் பேர் வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பிள்ளை பிறந்தது நவம்பர் பதினேழு இருபத்தி ஏழு மாவீரர் நாள். கடலூர்ல கூட்டம். அண்ணன் கூப்பிட்டு, என்னடா பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு? ஆமா நான் வச்சுட்டேனே. என்ன பேர் வச்சேன்? நீங்க சொன்ன பேர் தானே வச்சேன். என்ன பேர்? அகவன். அகவன் நான் சொன்னேன், அவன் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நல்ல வேலை, நல்ல வேலைப்பா அப்படின்னு அகவன். திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு மே பதினெட்டு, மே பதினெட்டுலையும் கூப்பிட்டு, இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் மே பதினெட்டுல கூப்பிட்டு, டேய் எப்படா இருக்கான் பிள்ளை, எப்படா இருக்கான்? நல்லா இருக்கானே, பேர் வச்சுட்டியா அப்படின்னாரு. அண்ணா நீங்க தானே வச்சீங்க, என்ன பேர் வச்சேன்? அகவன். அகவன், ஆமா நான் தான் வச்சேன். அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த பேர் நம்ம சொல்லல, இந்த பையன் தான் வச்சிருக்கான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஒரு பேர் வைப்பது என்பது, அந்த பேரை தேர்ந்தெடுப்பது என்பது, அந்த பேரை உருவாக்குவது என்பது, அதுவும் தமிழில் அழகான பெயர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அது ஒரு வகையான கலை. அந்த கலையை ஆகச்சிறந்த தமிழ் பற்றாளன், தமிழ் வெறியன் மட்டுமே உருவாக்க முடியும். அந்த மண், அந்த மென்தாரகை இருவாஞ்சி அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு பாருங்க. துருவன்கிற அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு, முருகன் அப்படிங்கிற பேர் இருக்கு. முருகன் என்றாலே அழகானவன் என்று அர்த்தம் தமிழ்ல. நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. முருகன்னா அழகானவன், முருகன் என்றால் அழகு அப்படின்னு அர்த்தம். அப்போ அது இருக்கு. ஆனா அருகன், அருகன் அப்படிங்கிற பேர் இருக்கும். நான் வியந்துட்டேன். அது மாதிரி அந்த அஞ்சாவண்ணியினுடைய காதலன், அவனுடைய கணவன் தென்னவன் அப்படின்னு பேர் வச்சாரு. தென்னவன் இதெல்லாம் இருக்கு, பேர் இருக்கு. ஆனா அதை ஒரு தொண்ணூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துல இந்த பெயர்களை தேர்ந்த